வித்தியாசமாக வரதட்சணை கேட்ட ஐஏஎஸ் அதிகாரி, ஆச்சரியமடைந்த பெண் வீட்டார். திருமணத்தில் பங்கேற்ற சக அதிகாரிகளும் உற்றார் உறவுகளும் ஆட்சியரை மனதார வாழ்த்தி மகிழ்ந்தனர். அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஐஏஎஸ்க்கு தேர்வான போது கூட பெற்றோரும் உற்றோரும் இந்த மகிழ்ச்சி அடையவில்லை. எத்தனையோ வரன்கள் வந்தும் சேவை செய்யும் மருத்துவர் தான் வேண்டும் என்று அடம் பிடித்து திருமணம் முடித்ததை கண்டு அகமகிழ்ந்து போனார்கள். ஆம், நெல்லை பயிற்சி ஆட்சியாளராக பணியாற்றும் சிவகுரு பிரபாகரன் இப்போது டாக்டர் கிருஷ்ண பாரதியை கரம் பிடித்துள்ளார். இவர்களது திருமணம் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பேராவூரணியில் நடைபெற்றது. திருமணத்திற்கு முன்னதாக மணப்பெண் வீட்டாரிடம் வரதட்சணை என்ற அடிப்படையில் விதித்த நிபந்தனை, நான் பிறந்த தஞ்சையில் இருக்கும் ஒட்டங்காடு கிராமத்தை சுற்றியிருக்கும் கிராமத்தில் இலவச மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற நிபந்தனைதான். அவரது இந்த வித்தியாசமான சமூக சிந்தனைக்கு பெண் வீட்டாரும் மகிழ்வோடு ஏற்றுள்ளனர். அடிப்படையில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த அவர் பொறியியல் படிப்பை முடித்த பிறகு சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐஏஎஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் நூற்றி ஓராவது இடத்தையும் தமிழக அளவில் மூன்றாவது இடத்தையும் பிடித்தார். தற்போது நெல்லை மாவட்ட உதவி ஆட்சியாளராக பணியாற்றும் சிவகுரு பிரபாகரன் அடிப்படையில் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். தாய் தந்தையார் ஆடு மாடு மேய்த்து அதில் கிடைத்த வருமானத்தில் படிக்க வைத்தனர். விதை நெல்லை விற்று அதில் கிடைத்த முப்பத்தி ரெண்டாயிரத்தை முதல் வருட கட்டணம் செலுத்திய பிரபாகரனுக்கு பொறியியல் படிப்பு அவசியம்தானா என்ற கேள்வியும் எழுந்தது. இருந்தாலும் நண்பர்கள் உதவியுடன் பொறியியல் படிப்பை முடித்த பிறகு ஐஐடியில் எம்டெக் முடித்த சிவகுரு பிரபாகரனுக்கு ஐஏஎஸ் ஆவது மட்டுமே இலக்காக இருந்தது. இதனால் பிற துறைகளில் கிடைத்த வேலை வாய்ப்புகளை இழந்தார். கல்லூரியில் படிக்கும் காலத்தில் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாரான போதும் செல்போன் ரீசார்ஜ் கடையில் பகுதி நேர ஊழியராக வேலை பார்த்த அவர் விடாமுயற்சியுடன் படித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐஏஎஸ் ஆனார். அதாவது நான்காவது முயற்சியில் வெற்றி அவர் வசமானது. அகல உழுதலும் பின் ஆழ உழுதலும் உத்தமம் என்ற தெளிவு அவசியம் என்பதை உணர்ந்திருந்தார் சிவகுரு பிரபாகரன். இப்பொழுதும் அதை தக்க வைத்திருக்கின்றார். வாழ்த்துக்கள் ஐயா.